பெரிய கிடங்கு கொண்டு தான் போட்டு போறோம். இந்த ரெண்டு கிட்டி பக்கம் நோவுது இல்லையே.
அது கிடந்தா இல்லை எனக்கு.
ஜெயராசன், இலங்கை வந்து தற்போது நிலைமையில வந்துட்டு எவ்வளவு அழிவுகளை சந்திச்சிருக்கு, அதை நினைச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆனால் எங்கட
பாத்தீங்களா என்ன
பாவம் இல்லையடா, அதுக்கு நெத்தலி நின்று வெட்டி இந்த சேறு.
அம்மம்மா வந்துட்டு புதினம் பாக்குறா. அஞ்சு வாங்க, இப்படித்தான் நாக்கள் புதினம் பாக்குறது.
மாறதுக்கு வந்தால் மயிர் நிலையாக தூக்கி வந்தால் நடந்து போனால் மயிர் ஆன.
பருப்பு முட்டை அவியல் எல்லாமே இருக்கு. சாப்பிட்டு அவங்க தோட்ட சைட்ல வந்து கிணறுகள் எல்லாம் ரம்பி இருக்குது. எவ்வளவு அழிவு வந்துட்டு வந்திருக்குது.
கேட்க மாட்டா அம்மா.
அது இன்னும் காட்ட இல்லை என்றால் இது நம்ம வந்து வெட்டையெல்லாம் போயிட்டு காரணம் என்னன்னு சொன்னா வெட்டைகளை வந்து தண்ணி வர துவங்கிடுது. அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
அம்மம்மா.
ஓகே, இன்று தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அன்றைக்கு வந்து வளமை போல வந்து எங்கள் வீட்டை நிற்கிறோம். உண்மைக்கு வந்துட்டு மழையெல்லாம் விட்டு நல்ல வடிவம் ஓஞ்சிட்டு என்ன மழையெல்லாம் விட்டு நல்ல வடிவம் ஓஞ்சிட்டு மேலே வெள்ளங்கள் எல்லாமே வந்து முன்னுக்கு விட்டு நின்று எல்லாமே வந்து வத்திட்டு இவ்வளோ நாளாக வந்து உறவுகள் நினைச்சு கொண்டிருக்கணும்.
ம்
இது நாங்கள் கூட இப்போ வந்து தண்ணி நிற்கிறேன்னு சொல்லி உண்மைக்கு வந்து நேற்று இரவு தான் வந்து ஃபுல்லாக எல்லாமே வந்து வத்திட்டேனே வத்தி இப்போ ஃபுல்லாக சேராக இருக்கு, சேராக இருக்குது.
இன்றைக்கு நல்ல சேரா கிடாக்கு.
உண்மைக்குமே இப்போ நாங்கள் பின்னால் காய்ச்சி நிற்கணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சொன்னால் உண்மைக்குமே வந்து பின்னால் அப்படியே பார்த்தா தெரியும், அப்படியே வந்துட்டு கிடங்கள் வந்து வட்டினமே கிடக்குது. உண்மைக்கு வந்து இன்றைக்கு வந்து ஒரு கிடங்கு தான் வந்து வெட்ட போகிறோம். அங்கால வந்து அங்கே அண்ணா செல்லர் நாக்கு வந்து தும்மிக்கொண்டே இருக்குது. என்ன எப்பம்மா ஓ இந்த மழை நேரம் தானே அப்போ சரியாக தும்முது என்ன.
தடுமை.
ஓகே, அப்போ ஏன் இல்லைன்னு காய்க்கணும்னா பின்னால் வந்து ஒரு கிடங்கு வெட்ட போகிறோம். அதாவது வந்து குப்பைகள் போடுறேன்னு சொன்னால் குப்பைகள் போடுறேன்னு சொன்னால் உதவும்னு சொல்லி, ஏன்னா வெளியிடங்கள்லேயுமே போடல அந்த குப்பை.
ம்
அதாவது வந்து எங்கள் தேக்கு மரங்கள்லாம் முறிஞ்சது அந்த குப்பையெல்லாம் வந்து கிடக்கு, அதெல்லாம் போட்டு தாட்டம்னா ஒரு பசலை மாதிரி தான் இடங்களுக்கு மேலே.
போட இல்லாது. ஓ
ஓ பெரிய கிடங்கு கொண்டு தான், ஓ பெரிய கிடங்கு கொண்டு தான் வந்து போட்ட போகிறோம்.
அது நைட்டு வெட்டத்துவாங்க, தண்ணி வந்துட்டு.
அதை தான் நீங்களும் ஓ பெரிய கிடங்கு கொண்டு தான் போட்ட போகிறோம்.
இது ஆக்களை விட்டு தாக்குற மேல கிடக்கு.
அதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க. ஏன்னு சொன்னால் உண்மைக்கு வந்துட்டு எங்களை ஜெயராசனியை கொண்டு தான் போட்ட போகிறோம். ஜெயராசனியை சும்மா ஹெல்ப் பண்ணலாம், எங்களால் ஹெல்ப் பண்ண இயலாது. ஜெயராசனை தான் அந்த வேலை இந்த மெதட்டுகள் வந்து தெரியும், அதால் அவர் தான் தனியாக செய்யணும். அதை தனியாக செய்யற அதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க. தொடர்ச்சியான வீடியோ பாருங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் போறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ணுவோம்னு சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு வரும்.
ம்
இப்போ அம்மா ஒன்றும் காய் காணிக்கிறேன். நான் எவ்வளோ சம்பளம் ஜெயராசனுக்கு வெட்டுறாரு?
நீ ஆயிரம் ரூபா கொடுத்தா வருவான்.
ஆயிரம் ரூபா வண்டின்னு விட்டாரு இந்த கிழங்கு வெட்டுறாரு. பார்த்தீங்களா என்ன
பாவம் இல்லையடா, அதுக்கு நெத்தலி நின்று வெட்டி இந்த சேறு என்னண்ட இந்த மண் அள்ளி போட.
நெத்தலி மாதிரி. ஓகே, தொடர்ச்சி ஓ தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிற சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. அது எங்களுக்கு எந்த ஒரு வகையில் பிரியோசனமாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இப்போ நாங்கள் கிடங்கு வெட்டுற போய் பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்துட்டு கிடங்கு வெட்டுறாக்காண்டி வந்து பின்னால் வந்து நாங்கள் ஜெயராசன் வந்து கிடங்கு வெட்டுறது என்னன்னு சொன்னால் மழை நேரம் வந்து தண்ணி சேகரிக்க போகிறோம். என்ன ஜெயராசன், என்ன நல்ல ஆண் எடுத்து விற்க போகிறோம்.
போவோம் விற்கணும்.
அப்படியானு மழை தண்ணி எடுத்து நாங்கள் விற்க போகிறோம்.
ம்
அதுக்காண்டி கிடங்கு விற்க வெட்டுறோம். இப்போ ஜெயராசன், இப்போ மழையில எல்லாம் என்ன மாதிரி?
மழையால் தனியாக பெஞ்சு முடிஞ்சது.
ம்
அது பெய்து கொண்டு அது கடவுள் தான் இருக்கும்.
ஆனா ஜெயராசன், இலங்கை வந்து தற்போது நிலைமையில வந்துட்டு எவ்வளவு அழிவுகளை சந்திச்சிருக்கு, அதை நினைச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆனால் எங்கட வருங்காலத்தை பொறுத்த குறைவு மட்டக்களப்பு, கண்டி, நுவரெலியா அங்கெல்லாம் இந்தியன் கெளி வந்து ஏற்றலாம்.
ஓ ஓ ஆகல வந்து இந்தியன் கெளியில வந்து வந்து எல்லாரையும் காப்பாத்தின ஒரு கெளியில, ஓ கெளியில வந்து ஒரு ஐ ஒரு பைலட், அதாவது அந்த ஓட்டின ஒரு ஆள் வந்து இறந்துட்டார்.
ஒன்றும் இல்லை. அது போய் மக்கள் செத்து விட்டாரு.
ஒரு கா காப்பாத்த கிட்ட வந்து கீழே ரெண்டு வீடியோ எடுத்து கொண்டு நின்றேன்னா அந்த வாகனங்களை கொஞ்சம் அகற்றி விட்டு இருந்தா அந்த கெளி வந்து ரோட்ல இறங்கிட்டு இருக்கும். அப்படி ரங்கா சுச்சுவேஷன்ல வந்துட்டு அப்படி மரங்களுக்கு அடிபட்டு அப்படி கீழே விழுந்து அதுல வந்த ஒரு ஆள் வந்து இறந்துட்டுது. கெளியும் நாசனமா போச்சு, இதுவும் தான் போயிட்டுது.
ஆ
அப்படி வந்து எக்கச்சக்கமான ஓ எக்கச்சக்கமான அழிவுகள் வந்துட்டு இலங்கையில வந்து நடந்திருக்கு.
இந்த இந்தியன் இந்தியன் கெளி.
ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமியில வந்த அழிவை விட வந்துட்டு இந்த முறை புயல்ல வந்த அழிவு வந்து கூட கூடவா இருக்கு என்ன.
ஓ கூடுதல்.
அப்ப இதை நினைச்சு ஜெயராசனையுமே அண்டை வீட்டை வந்தது கவலைப்படுது.
உண்மை.
எங்க இடத்துல கொஞ்சம் வந்துட்டு இதா இருக்குது, வெளியிடங்கள்ல பாக்கல மனசு ரொம்ப வலிக்குது. என்ன எங்க மக்கள் தான் ரெண்டாலும்
இப்போ நாங்கள் ஒரு நுவரெலியா அந்த இடத்துல இவ்வளோ எத்தனை செத்து விடுது முதல்ல.
நூற்றி ஐம்பது பேருக்கிட்ட இறந்துட்டு.
ஓ அப்போ அதில் யோசிச்சு பாருங்க.
மற்ற மற்ற உண்மைக்குமே நேற்று தான் பார்த்து இந்த வெள்ளங்கள் கொஞ்சம்
அவங்க சாப்பாடு இல்லாமல் கஞ்சி கஞ்சி குடிச்சுன்னு இருக்கிற உயிரோட அது ஒன்றுமில்லாத இறந்துட்டு வா.
ஓ நேற்று பார்த்தேன் ஒரு வீடியோல பார்த்துருப்பீங்க, மழை வெள்ளங்கள் கொஞ்சம் பத்தி கொண்டு போக மண் சரிவுல வந்துட்டு காருகள் வாகனங்கள்னு சொல்லி எத்தனையோ வகையான பெரிய பெரிய கார் அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து மண்ணால மூடி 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 அப்படி எக்கச்சக்கமா கிடக்கும்.
ஓ
உண்மைக்கு வந்து எவ்வளவு அழிவு வந்துட்டு வந்திருக்குது. அப்படி எல்லாமே வந்து நாங்கள் என்னவோ ஒரு கொஞ்சம் வந்துட்டு சேஃப்டியா இருக்கோம். எங்களுக்குமே வந்து பக்கத்துல கடல் தான், அந்த கடலுக்கு வந்துட்டு ஆசை வரையில் எழும்போணுமெண்டு அதுக்கு ஆசைப்பட்டுதுன்னு சொன்னா எங்க வாழ்க்கையுமே அநியாயம் தான்.
ம் அது ஒழுப்பினாலும் நாங்கள்லாம் மேலே போகிறாங்க நாங்கள்.
முதலாவது போராக நாங்கள். ஆனால் என்ன பக்கத்துல தான்.
ஓ அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
ஆனால் கடல் கடல்ல வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை. உண்மைக்கு வந்து ஜெட்டி அடி எல்லாம் கூட வந்து இப்போ கிட்டத்தட்ட கட்டி இருந்தாங்க கடலோட போகக்கூடாது. ஏன்னா சைடுக்கு இந்த அணைக்கட்டு எல்லாத்தையுமே உடைச்சிட்டுது. நல்ல காலம் வந்து புயல் அப்படியே கடந்து எங்க இலங்கையை விட்டே போட்டுதான்.
ம்
என்ன புயல் சொல்லியுமே
பேர் வச்சிருப்பாங்க.
சொல்லுங்க அவன் பேரு டிக்வா புயல்னு சொல்லி அதுதான் வந்து இவ்வளோ நாளா இப்படி வந்து பரவி கொண்டு வந்து உண்மைக்குமே எத்தனை உறவுகள் வந்துட்டு இறந்துட்டுன்னா முதல் அன்னைக்கு வந்து பெரிய கவலையா இருக்கு.
ஏன்னா நான் அறிகிறேன். ஆ
என்னன்னு சொன்னாங்க, இலங்கையில வந்துட்டு இப்படி இப்படி எல்லாம் நடக்குது என்று. அதுக்கு வந்துட்டு இலங்கை ஒரு பக்கம் போக நேற்று வந்துட்டு வட்டி சாக்கணுட்டாங்க ஒரு ஆளை பார்த்த நீங்களே உங்க திருநெல்வேலி கிட்ட.
இதுதான்
அப்படி உண்மைக்கு வந்து பெரிய பெரிய ஓ ஆ சேர்ந்துட்டு
அது சாகுது. அது வந்து
ஜெயராசன கால் கொண்டு
இல்ல கணக்கடங்களை வெட்டிட்டாங்க. அப்படி நிறைய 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 சம்பவங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கும்.
இப்படி சம்பவங்கள் வந்த இடத்துல
அப்படி நிலைமையில வந்து நாங்கள் வந்து கணக்கு கேட்க கொள்ளாம இப்ப நாங்கள் கிடங்க வெட்டுவோம்.
நாங்கள் வெளியே பார்ப்போம்.
அப்ப ஜெயராசனை வெட்டி கொண்டிருக்கு. நான் இப்படி நான் கதையில கதைச்சா ஜெயராசனை சோர்ந்து போடும். அதால வந்து ஜெயராசனை வெட்டுட்டு நாங்கள் பார்ப்போம் என்ன.
நாங்கள் வெளியே சரி.
உண்மைக்கு வந்து ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா மழை நேரம் வந்து ஒரு இடமே வந்து கஞ்சல்கள் போட இயலாது.
ஓ
கஞ்சல்கள் வந்துட்டு ஒரு இடம் போட இயலாது. அப்போ அதால வந்து வீட்டுக்கே வந்து கஞ்சல்கள் போட்டு நாங்கள் தாட்டு ஒரு இது வந்துட்டு ஒரு பசலை மாதிரி தானே வரும். அப்படியான எல்லாமே வந்து நாங்கள் இதை வந்து வெட்டி ஒரு அப்புறப்படுத்தி பழைய கஞ்சல்கள் கிடக்கிற கஞ்சல் எல்லாத்தையும் வந்து போட போகிறோம். அதுக்காண்டி தான் நாங்கள் இந்த கிடங்கு மட்டும் இங்கே பாருங்க கீழே ஜெயராசன் வந்து வெட்டி கொண்டு நிற்கிது. ஜெயராசன் எந்த சால்பத்தில் வெட்ட போறீங்க?
அம்மா சொன்னதே மூன்று இடத்தாக்கும் ஆ
அப்ப மூன்றடி காணுமே. அம்மம்மா பார்க்குறோம் பொள்ளனையில இருந்து அந்த கருவேப்பிலை பிடிக்கிறான்னு கட்டுற பாட்டை காணையில் ஏன் பண்டாட்டம் என்ன மாதிரி
கொண்டாதாங்க கோபுரம் பிள்ளை எல்லாம் வந்து ஒரு பண்டார ரம்பி கோபுரம் இல்லை மேஜர் காதில் இருந்து சொல்கிற பேர் கழுகு அது வந்து உடஞ்சி பிடிங்களா என்ன அரங்கு அதில் பாம்பு வராது.
வந்துட்டு ஆ வெள்ளம் நிற்குது ஃபுல்லு.
பாம்பு அது பாம்பு இல்லை பாம்பு அப்போ வெள்ளத்தில் வந்து பாம்பு இல்லை களம் ரெண்டு அடிச்சவங்களாம்.
சரியா தொண்டை அடிச்சிட்டாங்களே பாருங்க. அம்மம்மா என்ன செய்றீங்க நீங்கள்?
அந்த சைடில் அதில் இருக்குன்னு
இங்கே அம்மம்மா கோழி கூட பார்த்தீங்களா ஜெயராசன்? கோழி கூட நான்
இவ்வளோ காலத்துக்கு அது அசையா நின்று இல்லை, இவ்வளோ காலத்துக்கு அது அசையா நின்றுது.
ஓலாடா
அது நீங்கள் நம்ம கையை செஞ்சല്ലോ, அதால் அப்படியே நிற்கிது.
இல்லை என்ன இல்லை இது அங்கே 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 கொஞ்சம் இந்த நான்
அங்கே அங்காள் பக்கம் அங்காள் பக்கம் செஞ்ச நீங்கள் இல்லை? ஓ சரி ஓகே. நாங்கள் கிடங்க வெட்டுவோம். என்ன காய்ச்சி கொண்டு நிற்க நேரம் தான் வந்துட்டு போய் கொண்டிருக்கோம். மழை கொஞ்சம் இப்போ குறைஞ்சிட்டு வெளிச்சு போட்டேன் அஞ்சு பாங்க.
என்ன தை மாறி வந்து நீங்கள் மாறி
என்ன மழை இல்லையோ?
அப்படி ஒன்றும் சொல்லிடாது. மழையும் பிள்ளை ஏன் நம்பலாது வருவாங்க.
ஏன் ப மழையும் பிள்ளை தாச்சி என் தம்பி?
ஆனால் தூ அந்த அந்த காலத்தில் சொல்லி நம்ம எங்கள் அம்மாக்கள் மாறி மாரழிக்கு வந்தால் மயிர் நனையாக வந்தால் நடந்து போனால் மயிர் அவ்வளோ இந்த தூரல் மழை.
ம் ஆ
இப்போ கையோ காலம் பெண்ணு அது என்னக்கா நோவு இப்போ.
ம் சரி ஓகே. நீங்கள் இப்போ வெட்டுங்க என்ன எல்லாத்தையும்.
ம்
ஓகே, இப்போ நாங்கள் இந்த கிடாங்கை வந்துட்டு உள்ளாத்தையும் நம்ம வந்து வெட்ட போகிறோம். மிஞ்சி பாருங்க இங்கே வந்து குறிச்சி விட்டு கிடாக்கு. இப்போ நாங்கள் கிடங்க எல்லாத்தையும் கொஞ்சம் வட்டி போட்டு பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்துட்டு ஏதாச்சும் கிடங்கை வந்து ஒரு மட்டமாக வந்து ஒட்டிக்கணும் வந்துட்டாரு. சரி அடிக்கவோ தண்ணி கொஞ்ச நேரம் அடிக்கவோ நான்?
ஆ
ஆ
இல்லை இல்லை
ஏ ஓ பாருங்க பாருங்க. நீங்கள் சொன்னால் இப்போ ஏதாச்சும் கொஞ்சம் களைச்சி போனால் ஓ கொஞ்ச நேரம் நான் அடிப்போம்மா.
சட்டிங்கிறேன்.
ஆ
என்டி அப்போய்
இங்க தள்ளி போடாத, முட்டை போடாத.
அவன் கிட்ட தள்ளி போகணும். அப்புறம் ஐயன் போகிறோமா? ஆ அப்படியா?
இந்த மண்ணுலாம் என்ன செய்யறது?
அதை சாப்பிடுறான். நான் நேரத்துக்கு நேரம்
முத்தத்துக்கு போட போறோம்.
சரி முத்தத்துக்கு மரத்த மண் போட்டால் வடிவில அவன் வீடு.
நீ வடிவ பார்க்குற உனக்கு மழை பெய்ய சரி.
அதை அந்த இந்த படை எடுக்க அடுத்த படை சிவப்பு மண் பெறுங்கோ. அதை அந்த ஒன் தான் போடுறது, இந்த ஒன் போடுறது. இந்த படை இந்த இது விழாமல் வலிச்சு சரி யோசிச்சு காய்ச்சிக்க
என்ன
நான் அடிக்கட்டே சட்டுக்கு,
போன பாருங்க போன
சரி. அவன் அவனு அவனுக்கு அடிக்கணும்.
நான் அடிக்கட்டே, நான் அடிக்கிறேன்.
என்ன லேலா நீ அடி பாப்பம்மா பாப்பம்மா அடி.
இல்லை குரு அவன் அடி அடி விழாவன் இப்போ அடிதான் தெரியாது. அடி பத்து இருபது அவன்
என் ஐயோ என் அம்மா
அவன் அடிப்பான். அம்மா அவன் பிள்ளை
போ இங்கே வாதாடி
அங்கே மூத்த காலம் அங்கே
இங்கே பாப்பம் போ. எந்த ஜெயராசன்
மண்ணை மலைச்சிலப்பா. நான் பட்டு வந்து குத்தி எடுக்காது.
ஆ ஏனி கொட்டுற நேராடு
ஜெயராசனோட பயங்கரமா அடிக்கிறான்.
அவன் நாளை
உன்னாலே இயலாது ஆட்டம்.
என் அப்போ கலைக்கிற கலை ஹாட் அடிக்கிற அடி.
இஞ்சாலே முடியாது. இந்த பக்கம்
சரி கை பழுதா போ தம்பி
இந்த கொஞ்ச நேரம் கூட
களைச்சிட்டால ஜெயராசனை ஒட்டிட்டேனே அப்படி இருந்து ஃபுல்லா.
என்ன மனுஷன் படுதா போதும், என் மனுஷன் படுதா போதும்.
என்னண்டு வாய்க்கு அடிச்ச நீயோ?
ஆ
வாய்க்கு ஆ லிப்டிக் அடிச்ச நீ இல்லை?
இல்ல
அவன் பிள்ளை கொஞ்சம் தானேடா பார்க்க உள்ளானே.
ஆ ஏன்
எப்படி இந்தா.
ஓகே, எங்களை பார்த்தா தெரியும் எங்கண்ட அம்மம்மா வந்துட்டு புதினம் பார்க்குறா. அஞ்சு வாங்க, இப்படி தான் நாக்கள் புதினம் பார்க்குறது. இங்கே ஒரு போனும் கையில் வச்சு கொண்டு டிக்டாக் பார்த்து பார்த்து
போன வேலை செய்யறது எனக்கு தெரியாது.
நான் பொய் சொல்ல டிக்டாக் பார்த்து நான் கேமரா திருப்ப பக்கம் பழக்கிறீர்கள் என்ன?
டிவி என்ன பார்ப்பேன்.
டிக்டாக்ல போயிட்டு நான் பார்த்து நீங்கள்
அந்த இப்படியா சொல்லிருக்கிறான்.
ஏன் போன குழந்தையில வச்சுக்கிங்க? இதில் இருந்து அப்படியே அங்கே ஜெயராசனை வேலை செய்கிறத பார்த்தோன்னு நிற்கிறா. வேறங்க
ஐயோ மழை வர போகுது, ஐயோ மழை
மழை வேலை போகுது. என்ன ஜெயராசன் சம்பளத்துக்கு வேலை செய்கிறார்? ஆ ஜெயராசன் சம்பளத்துக்கு வேலை செய்கிறீங்க?
ஓ, சம்பளமும் காசும் சோறும் சாப்பாடு.
என்ன ஜெயராசன் மனச்சாட்சியில் எங்கள்கிட்ட சம்பளம் கேட்குறீங்களா? என்ன நாங்கள் என்ன கஷ்டம் பண்ண தெரியுமே?
நான் எங்க ஓடும்
அதான் நான் காசே இல்லை, சம்பளம் தான் இல்லை.
நூறும் சாப்பாடு.
கட்சிக்காரி சோறு
ஆ இன்றைக்கு ஜெயராசனம்மா.
நான் இல்லை, நான் சாப்பிட மாட்டேன். என்ன நான் இது இல்லை, ஐயப்பன் கதை மாலை விட்டுருக்கு.
ஓஹோ ஆ ஜெயராசன் மண்ணும் மண்ணன் நீங்களும் ஒரே கலரில் கிடக்கு.
மச்சான் சாப்பிட மாட்டேன், அக்கா சாப்பாடு இல்லை.
ஜெயராசன் மண்ணு ஒரே கலரில் கிடக்கு. போட்டுங்க இப்படி வெட்டினா நேரம் போயிடும். மழை மழை அள்ளி போடணும்.
அது அப்படின்னா ஒரு ஆள் கொத்தோணும், ஒரு ஆள் அள்ளி போட்டால் ரெண்டு ரெண்டு மணிக்கு தான் முடியும்.
ம் அந்த காய்ச்சல் எத்தனை வேலை செஞ்சராசன்?
அது இப்ப இப்ப நேற்றவன்
என்ன
அம்மா அனுப்பத்தில் போட்டு காய்ச்சது.
இப்ப என்னடா
கேட்க போட்டா அம்மா இல்ல
அது இன்னும் காட்ட இல்லை என்றால் ஜெயராசன் அம்மா புறக்கைக்க போட்ட சோட் சோட நிற்கிற ஜெயராசன் என்ன நீ களைச்சி போனியோட?
நான் அம்மா
வருஷத்துல ஒரு கதை இருப்பேன்.
ஆ களைச்சி போட்டியே மடிப்பும்பா இந்தப்பா அம்பா எலும்பு மம்படி மம்படியா மம்படியா அது கொத்துவா.
ஆமா, நான் சம்பளத்துக்கு தான் வேலை மம்மா சம்பளத்துக்கு தான் வேலை செய்யறேன். அவர் ஆளும் நெஞ்சுக்கணும் ஓடும்.
ஜெயராசன் ஜெயராசன் எங்கே ஜெயராசன் நோய் இங்கே என்னங்க பாருங்க. இந்த இந்த ரெண்டு கிட்னி பக்கம் நோவுது உங்களுக்கு இல்லையே?
அது அது கிடந்தா இல்லை எனக்கு. நான் தம்பியில் உள்ள ஒருத்தர் நான் ஐஸ் எடுக்க போகிறேன் இல்லை, போனால் தான் தெரியும் என்ன கேட்டால் பயம் இல்லை.
ஓ
அக்கா நான் ஐஸ் எடுக்க போகிறேன் இல்லை, போட்டால் பயம் இல்லை, அது இல்லை இது இல்லை இல்லை அக்கா போக மாட்டேன் அப்படி இல்லை.
ஆ ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ பின்னால் வந்துட்டு ஜெயராசன் வந்து கிடங்கு வட்டி கொண்டிருக்கா. இப்போ சமையல் முடிஞ்சது. ஜெயராசன் சாப்பாடு கேட்க தான் இருக்கோ அங்கே இருக்கா போகணுமா பண்டாவட்ட பக்கமும் போயிட்டு வந்தாலும் நான் சாப்பிடுவேன் சொன்னேன். இப்போ அதால வந்துட்டு நாங்கள் அன்னைக்கு வந்து சாப்பிட போகிறோம். இப்போ சாப்பாடு எல்லாமே வந்து எடுத்து வச்சுக்கிட்டாக்கு. இப்போ நாங்கள் சாப்பிடுவோம்.
கதவை சாத்தி கதவை சாத்தி.
அம்மா சமைக்க வேண்டாம் சரியா? ம்
ம் என்ன முட்டை உரி
அது இவன் தான் உரிச்சோ பதியே.
உடன் முட்டை.
உடல் முட்டை என்ன?
கோழி விட்டோன்னு எப்படி போறாங்க.
ஆ இங்கே பாருங்க சாப்பாடு. இங்கே சிக்கன் கறி, பருப்பு, முட்டை அவியல் எல்லாமே இருக்கு. சாப்பிடுவோமே. முட்டை அவியல் தான் பார்க்க நல்லா கிடக்கு.
முட்டை நான் கடைசியா தான் சாப்பிடுறேன்.
ஏ
அம்மா
நாங்கள் சாப்பிடுவோம். சோறு நல்லபடியாக குழஞ்சிட்டு.
குழம்பு நல்லா இருக்கு.
ம் உகந்த அரிசி இல்லை, பால் பண்ணி இல்லை.
ஆ
முதல்ல இருக்கும்.
நச்சு சாப்பிட ஒரு கிழமை ஆகுது.
போட்டுக்கூடாது.
அண்ணா போய் சொல்லி போட்டேன்.
ஆ அப்போ எத்தனை விட்டு
வச்சு ஒரு கிழமை ஆச்சுட்டு.
ரெண்டு கிழமையா
ரெண்டு கிழமை பார்த்தீங்க. ஆ சிக்கன் கறி வேறு வேறு சிக்கன் அமைஞ்சிட்டேன். குழைச்சி சாப்பிட
நான் தான் அம்மா சொல்லி கொடுத்துறேன். பக்கத்துல நின்று நின்று
சரி.
அப்படி நல்லா கிடக்க.
சிக்கன் கறி போடல போல
சிக்கன் கறி சட்டப்படி
அம்மாவுக்கு சமைச்சு போட்டு எங்களுக்கு தந்து தந்துட்டு நாங்கள் நாங்கள் சாப்பிடு டேஸ்ட் சொல்கிறப்ப அம்மா பெரிய சந்தோஷம் இல்லை.
காலம் என்ன சாப்பாடு?
நூடுல்ஸ்.
லவ் ரொட்டி.
ஓ என்ன அப்படியே இருக்கிறேன் வராமல்.
ம் சிக்கன்லாம் வேறு லெவலாக வந்துட்டேன். சிக்கன் இங்கே வேணும். அந்த நேரம் மட்டும் முயல் ரத்தியை பார்த்து நாங்கள்
ஆ இப்ப குழம்புக்கு மேல போகணும். கிழங்கு வந்தேன்,
ஆ
தண்ணி வந்துட்டேன்.
இங்கே வாங்க.
அப்போ வேணாத்தான் நான் சோறு போட்டு, வேணாத்தான் அரிசி போட்டு.
அம்மா காட்டுவோம். இங்கே அம்மா வந்து இப்போ ஜெயராசனுக்கு சாப்பாடு ஜெயராசன் சொல்லுது சாப்பிட்டா தான் வேலை செய்ய மாட்டேன், சாப்பாடு வேண்டாம். அவன்
அரிசியை பாருங்க அம்மா,
உண்மையை சாப்பாடு வேறு லெவல
கட் பண்ணிட்டு.
பார்த்துக்கலாம். நெஞ்சில ஊத்தி போட்டு
தம்பி குலை ஊற்றி போட்டு நெஞ்சில. ம் ஓகே, நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். நீங்கள் சொன்னால் இப்போ நாங்கள் வந்துட்டு வீட்டெல்லாம் வீடியோ எடுத்து போட்டு அப்படியே வந்துட்டு அச்சு வேலைக்கு வந்தாங்களே எங்கள் அத்தை விட்டு ஒரு ஆள்கிட்ட. அப்படியே வந்த இடத்துல வந்துட்டு அவங்க தோட்ட சைட்டில் வந்து கிணறுகள் எல்லாம் ரம்பி இருக்குது. அப்போ படிகள் எல்லாமே வந்துட்டு அங்கே அதுக்காக நாங்கள் குளிக்கிறவங்க. அப்போ நாங்கள் இருக்கா பாப்பம் மண்ணு வந்த நாங்கள் இதுக்குள்ள வந்து விரால் மீன் எல்லாம் நிற்கிதுன்னு சொன்னவங்க. ஆனால் விராலாக காணையில்.
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ வந்து பார்த்தா தெரியும், நீங்க பாருங்க கிடங்கெல்லாம் வந்து ஒரு அளவுல வந்து வெட்டியாச்சு என்ன. இதுக்கெல்லாம் வந்து குப்பை போடுற மாதிரி வந்து வெட்டியாச்சுது. உண்மைக்கு வந்து நாங்கள் இப்போ வீடியோ எடுக்கிறோம், அடுத்த நாள் தான் எடுக்கிறோம். ஏன்னா நேற்று வந்து வெட்டி கொண்டு இருந்தது உண்மைக்குமே நேற்றைய தினம் வந்து வெட்டியெல்லாம் போயிட்டு காரணம் என்னன்னு சொன்னா வெட்டைகளை வந்து தண்ணி வர துவங்கிட்டு தானே, தண்ணி சரியா வர துவங்கிட்டு அதால வந்து நாங்கள் நேற்றுமே வந்து வீடியோ எடுக்கிறோம் அப்படி வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ பின்னேறம் போல தான் வெட்டி முடிச்சது.
ஆ
கிடங்க பார்த்தா தெரியும், இங்கே பாருங்க ஒரு அளவு வந்துட்டு ஒரு ஓகே வந்துட்டேன்னு கிண்டோணுமே
இல்ல என்ன குண்டோல்
கிண்டோணும் இந்த சைட்டால
இது காணாது தாழ்பம்.
காணாது போட்டு போட்டு கஞ்சி பொழுத்தி விடலாமே.
ஆ ஆ அப்போ இன்னும் தாட்பமாக கிண்ட போறீங்களே? அண்ணா சொன்ன மாதிரி ஒரு ஆள் தாக்குற மாதிரி தான் கிடக்கு.
தண்ணி நிற்கல,
ஆனால் மழை காணுமே, நார்மலாக ஒரு பெஞ்சது காணுமே.
மழையை காணும் மெனி கொண்டா.
இங்கே பக்கம் போன்ட்டு மழை என்னமே. ஓகே, அப்போ நாங்கள் வீடியோ முடிப்போம்டா.
ஓ
ஓகே, பார்த்துருப்பீங்க. இப்போ நார்மலாக வந்து நாங்கள் காட்டியாச்சு. அப்போ கிடங்கள் வந்து பிடிக்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஜெயராசன் என் வேறு திறமைகளை வந்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இவனுமே வந்துட்டு
எங்க சேனல் எல்லாரும் பெஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப். மூத்திரக்குள்ள என்ன இதில் குத்தி போகும், நெஞ்சில் குத்தி போடும்.
குழையும் குத்தி போடுவோம் உனக்கு நேற்று என்ன? ஆ.
இதோட உங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.